கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 12வது வசனம். தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். அன்பானவர்களே, தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. அப்போ இப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, நான் கடவுளை பார்த்தேன், நேரில் வந்தார், பேசினார், அப்படியெல்லாம் சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வருது இல்லையா? அப்போ அதெல்லாம் உண்மையா அல்லது பொய்யா அப்படின்னா, அதை ஆணித்தரமாக முழுமையாக பொய் அப்படின்னு சொல்லிட முடியாது. சரி, இல்லை உண்மை அப்படின்னு சொல்லிட முடியாது. அப்போ என்னதான் சொல்கிறீங்க? குழப்பமாக இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்களே நான் கடவுளை பார்த்தேன்னு, ஆனால் வேதம் சொல்லுது தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. இப்போ எல்லாரும் கடவுளை உருவத்திலே, ஒரு உருவத்திலே, ஒரு குறிப்பிட்ட உருவத்தில் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே நான் கடவுளை பார்த்தேன்னு சொல்கிறார். அது மிக மிக தவறான ஒரு விஷயம். கடவுள் தனக்கென்று ஒரு உருவத்தை அவர் உண்டாக்கி கொள்ளவே இல்லை. தன் வார்த்தைக்கு ஒரு உருவம் கொடுத்தாரே தவிர அவருக்கென்று ஒரு உருவத்தை அவர் உண்டாக்கி கொள்ளல. இப்போ இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில் மனித உருவமாய் வந்ததற்கு பிறகு, மரித்து உயிரோடு எழுந்து பரலோகத்திற்கு சென்றதற்கு பிறகு அவரை தரிசித்ததாக சொல்லுகிற பவுல் என்கிற அந்த பரிசுத்த மனிதன் எப்படி சொல்றாரு? பகல்ல, நண்பகல்ல சூரியனை விட ஒரு அதிகமான வெளிச்சத்தை பார்த்தேன் அப்படிங்கிறார். அன்பானவர்களே, நல்ல கவனமாக சிந்திச்சு பாருங்க. இந்த உலகத்தில் மிகப்பெரிய வெளிச்சம் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூரியன் தான். ராத்திரியில் திடீர்னு இந்த ஸ்டேடியத்திலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பல்பு இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க.
நல்லா பளிச்சுன்னு இருக்கும் வெளிச்சம். அப்போ நாம் ஒரு ஒப்புமானத்தை சொல்லுவோம், என்ன சூரிய வெளிச்சம் மாதிரியே இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் மிக உயர்ந்த ஒப்பிட முடியாத ஒரு வெளிச்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரிய வெளிச்சம். அதை நம்ம பார்க்குறோம், அந்த சூரிய வெளிச்சத்தை உணர்கிறோம். அதனால தான் நாம் என்ன பண்ணுறோம், சூரிய வெளிச்சத்தை ஒப்பிட்டு சொல்கிறோம். ஆனால் இங்கே பவுல் சொல்கிறாரு, நான் தரிசித்த போது நண்பகலில் சூரியனை விட ஒரு அதிகமான வெளிச்சத்தை பார்த்தேன் அப்படின்னா, அப்போ அதை நீங்கள் எதோட ஒப்பிட்டு சொல்ல முடியும் சொல்லுங்கள்? சூரியனை விட அதிகமான ஒரு வெளிச்சம் பார்க்க முடியுமா? சூரியனையே பார்க்க முடியாது நம்மளால். அதனால தான் அவர் கண்ணில் செதில்கள் வச்சு அவர் அந்த அந்த வெளிச்சத்தை தரிசிக்கிறார். ஏன்னா கண்ணு போயிடும். தேவனை ஒருவனும் ஒருபோதும் கண்டதில்லை. இன்றைக்கு தேவன் வெளிச்சமாக இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய வெளிச்சம். நான் வெளிச்சம் அப்படிங்கிறாரு, நான் ஒளி அப்படிங்கிறாரு. ஒளினா வெளிச்சம். நான் உருவமாக இருக்கிறேன்னு அவர் சொல்லலை. அப்போ இந்த வெளிச்சத்தை தரிசிக்கணும். இப்போ இங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துங்கிற ஒரு உருவத்தை இந்த உலகத்தில் உருவகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை வந்து பார்க்குறப்போ உடனே நான் இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டேன், பிதாவாகிய தேவனை பார்த்துட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு விதத்தில் தன்னை பெருமைப்படுத்தி கொள்வதற்காக அவர்கள் சொல்லுகிற வார்த்தை. ஆனால் உண்மை நிலவரம் என்ன? பவுல் தரிசிக்கிறார். அந்த தரிசனத்தின் அனுபவத்தை வேதத்தில் எழுதுறார். என்ன எழுதுறாரு? இந்த மாதிரி வெளிச்சத்தை பார்த்தேன் இயேசு கிறிஸ்துவைய. அப்ப பிதாவாகிய தேவனை எப்படி நாம தரிசிக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவை தரிசித்த போதே அவருடைய கண்கள் அப்படி ஆச்சு. நீ மகா பரிசுத்தம், தேவாதி தேவன், இயேசு கிறிஸ்துவையே இந்த உலகத்துக்கு அனுப்பினவர் அப்படிங்கிற அந்த பரம பிதாவை எப்படி தரிசிக்க முடியும்? அதனால தான் மோசேட்ட சொல்லியிருப்பார், நீ கண்மலையின் வெடிப்பில் போய் ஒளிஞ்சுக்கோ, என் மகிமை கடந்து போகும், நீ என் பின்புறத்தை காண்பாய். பின்புறம், முன்புறம் பிதா, பின்புறம் இயேசு கிறிஸ்து. அவரை நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறார். அவரை ஜனங்க பார்த்தாங்க. இயேசு கிறிஸ்துவை மனித உருவத்தில் இருக்கும்போது நிறையா பேர் பார்த்தாங்க. ஆனால் அவர் மகிமை அடைந்ததற்கு பிறகு பார்க்கல, பார்க்க முடியாது. பார்த்த மனிதன் தன்னுடைய அனுபவத்தை எழுதுகிற போது சொல்றாரு, அது வந்து சூரியனை விட மிக பிரகாசமான ஒளியாக இருந்துச்சு. சரி, இப்போ நாம எப்படி அவரை தரிசிக்கிறது? தேவனை தரிசிக்கணுமே நாம. பவுல் மட்டும்தான் அந்த பாக்கியம் உள்ளவரா? நீங்கள் நானும் தரிசிக்க கூடாதா அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்றார் யோவான். அழகாக எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். நீ பார்க்கவெல்லாம் வேண்டாம், எங்கேயோ தூரத்தில் கடந்து போயிட்டு இருக்காரு, அவரை பார்க்கணுங்கிறது இல்லை. நீ ஒருத்த மேல அன்பு செலுத்தினாவே தேவன் உனக்குள் இருப்பதை நீ உணர முடியுங்கிறார், அறிந்து கொள்ள முடியுங்கிறார். எங்கேயோ அவ்வளோ தூரத்தில் போயிட்டு இருக்காரு, வானத்திலேருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு, நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் நான் பெட்ரூமில் படுத்துட்டு இருந்தேன், எங்கள் பக்கத்தில் வந்து நின்னாரு, அதெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் நீங்கள் மிகைப்படுத்தியெல்லாம் பேசணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி பேசுகிறவர்கள் எதையும் சாதித்ததாகவும் இல்லை. அவருடைய வார்த்தைகள், அவர்கள் சொன்ன அந்த தரிசனங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிருச்சு, இன்னைக்கு நிலை நிற்கல. ஆனா இங்க சொல்றாரு, நீங்க தேவனை தரிசிக்கிறதுக்கு கஷ்டப்பட வேண்டாம், ஆண்டவரை நீங்கள் பார்ப்பதற்கு நீங்க என்ன பண்ண வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். கடவுளை பார்ப்பதற்கு நீங்க ரொம்ப மெனக்கெட வேண்டாம், அதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டாம். கடவுளை எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் தூரத்தில் இருந்தோ மற்ற இடத்துல இருந்தோ பார்க்கணும், உங்களுக்குள்ள இருக்கிற கடவுளை நீங்கள் பாருங்க. கடவுள் உங்களுக்குள்ளே தான் இருக்காரு. எப்படி இருக்கிறாருன்னா, நீங்கள் வேறொருவர் மீது அன்பு செலுத்துகிற போது கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்பதை உணருங்கள். நீங்கள் பாருங்க, ஒருத்தர் மேலே அன்பு செலுத்துங்க, ஒருத்தருக்கு ஒரு நன்மையை செய்யுங்க, ஒருத்தருடைய கஷ்டத்தில் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, ஒருத்தருடைய வேதனையில் ஒருத்தருடைய துக்கத்தில் நீங்கள் போய் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு உங்கள் நிலை கண்ணாடி முன்னால் போய் நில்லுங்க, உங்கள் உருவத்தில் கடவுள் வெளிப்படுவார். நீங்கள் பார்க்கலாம். அதைத்தான் சொல்றாரு, நீங்கள் அன்பு கூறுகிற போது நம்முடைய சரீரத்திலிருந்து நம்முடைய இருதயத்திலிருந்து தேவன் வெளிப்படுவார். அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். அன்பானவர்கள், நான் சொல்ற நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க, அவர்கள் வாழ்வாதாரமற்று போயிருக்கிறாங்க, அவங்க மேலே நாம் அன்பு செலுத்துகிறோம், அவங்களுக்கு நன்மையானதை செய்கிறோம், அவர்களை நல்வழிப்படுத்துகிறோம். ஐயோ இப்படி ஆயிட்டாங்களே, நாம் நல்லா இருக்கிறோம், நம்ம கண்ணு முன்னால் ஒருத்தர் இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லி அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை நாம் அவங்களுக்கு செய்கிறோம். அவங்க அதனால் நல்லா இருக்கிறாங்க, அவங்க நம்மளை வாழ்த்துறாங்க, தெய்வம் மாதிரி நீங்கள் வந்து எங்களை காப்பாற்றுனீங்க, கடவுள் மாதிரி எங்களை வந்து நீங்கள் காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடவுள் மாதிரி எங்களுக்கு வந்து உதவி செஞ்சீங்க சொல்கிறாங்க. சமீபத்தில் ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு மாணவி பரீட்சை எழுதுறதுக்காக போகிறாங்க. அவங்க வந்து இடத்த மாற்றி போயிடுறாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்து வேறொரு அதே பேருடைய வேறொரு முகவரிக்கு போயிடுறாங்க. இப்போ அவங்க போய் அங்கே அலையிறாங்க, பரீட்சைக்கான நேரம் நெருங்கிருச்சு. அவங்க இத்தனை மணிக்குள்ளே உள்ளே போகணும், பரீட்சை எழுதுறதுக்கு இத்தனை மணிக்குள்ளே உள்ளே போகணும், எல்லாம் உடம்பெல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கிருந்து ஒரு காவலர், ஒரு போலீஸ்கார், அவங்க என்ன பண்ணுறாங்க, வேகமாக அந்த பொண்ணை தூக்கி தன்னுடைய 2 சக்கர வாகனத்தில் உட்கார வச்சு எந்த சென்டரில் அவங்க பரீட்சை எழுதணுமோ அங்கே கொண்டு போய் விடுறாங்க. இப்போ அந்த பெண்ணுக்கு அந்த காவலர் போலீஸ்காரராக தெரிய மாட்டார், கடவுளாக தெரிவார். ஏன்னா இவருடைய நோக்கம் என்ன? ஒரு குழந்தை, ஒரு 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 பெண் தன்னோட வாழ்வாதாரத்திற்காக, தன் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக ஒரு பரீட்சை எழுதுறதுக்காக வந்திருக்கிறா. அவள் எந்த விதத்திலையும் சோர்ந்து போயிடக்கூடாது, இந்த வாய்ப்பை அவள் நழுவ விட்டுறக்கூடாது, இதனால் அவளுடைய வாழ்வாதாரம் போயிடக்கூடாது. இதை விட்டால் அவளுக்கு ஒருவேளை இந்த வாய்ப்பை தவற விட்டால் அவளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்னமோ தெரியல. அதனால் இந்த வாய்ப்பை அவள் சரியாக பயன்படுத்தணும். அதுக்காக என்னால் என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்ய முடியும் அந்த இடத்துல அப்படிங்கிறதை உணர்ந்து வேகமாக அந்த பெண்ணை தூக்கி வாகனத்தில் உட்கார வச்சு கொண்டு போய் அங்கே கொண்டு போய் விடுறாரு. அப்போ அந்த பெண்ணுடைய கண்களிலே இவர் அணிந்திருந்த சீருடையோ, அவர் தலையில போட்டிருந்த தொப்பியோ, அல்லது அவர் ஒரு காவலர் என்பதோ தெரிஞ்சிருக்காது. எனக்கு கடவுள் அப்படின்னு தெரிஞ்சது. அந்த பெண் மனசார ஒரு நன்றி சொல்லுவா பார்த்தியா? அந்த நன்றியை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த முகம் இருக்கு பாருங்க, அந்த அன்பு. பரவாயில்லம்மா நீ போயிட்டு வா, பரவாயில்ல நீ போயிட்டு வா, நல்லா எழுது, அவசரப்படாத, பொறுமையாரு, இந்த நடந்த சம்பவங்களை மனசில் வச்சுக்காத, நீ நிதானமாக பொறுமையாக எழுது அப்படிங்கிற அந்த அன்பான வார்த்தைகளை வெளி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அங்கே தான் கடவுள் நிற்கிறாரு, அவர் தான் கடவுள். அந்த முகம், கடவுளுடைய அன்பு இருதயத்துக்குள்ளே இருக்கிறப்ப அந்த முகம் பிரகாசிக்கும் பாருங்க. அப்போ தான் கடவுளை பார்க்க முடியும். நீங்கள் செஞ்சு பாருங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சு பாருங்க, அண்டை அயலகத்தார் மேலே அன்பு செலுத்தி பாருங்க. உதவி செஞ்சு அவர்கள் அந்த உதவியை பெற்றுக்கொண்டு நமக்கு நன்றி சொல்கிறாங்க பாருங்க. அப்போ பரவாயில்ல நீங்கள் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு உங்கள் கண்ணாடியில் முகத்தை பாருங்க, உங்கள் முகம் மாறி இருக்கும். அந்த முகத்தில் ஒரு வெளிச்சம் தெரியும், அந்த முகம் பிரகாசமாக இருக்கும். ஆண்டவரை தரிசித்தவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவருடைய அன்பை உணர்ந்தவர்களுடைய முகம் பிரகாசிக்கும். அந்த பிரகாசம் இருக்கு பார்த்தீங்களா, அவர்தான் கடவுள். அதைத்தான் சொல்றார், நீங்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூறுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற கடவுள் வெளிப்படுவார். பாருங்க, நீங்க எங்கேயோ ஓடி காட்டுக்குள்ள ஓடி ராத்திரியில உட்கார்ந்து மண்டி போட்டு எங்கெங்கேயோ போய் கடவுளை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா கடவுளை தனிப்பட்ட முறையில் ஒருத்தனும் பார்த்ததில்லை, தனிப்பட்ட முறையில் கடவுள்கிட்ட யாரும் தரிசனம் பெற்றுக்கொண்டதில்லை. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்குள்ளும் பிறர் மீது அன்பு செலுத்துகிற போது கடவுள் வெளிப்படுவார். தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்டார். அன்பானவர்களே, உங்களுடைய இருதயத்திலும் என்னுடைய இருதயத்திலும் தேவ அன்பு நிறைந்திருக்கும் போது, நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற போது, மற்றவர் மீது நாம் அன்பு செலுத்துகிற போது நம்முடைய முகம் பிரகாசிக்கும் பார்த்தீங்களா? அவர்தான் கடவுள்.
அப்போ தான் கடவுள் நமக்குள்ளிருந்து வெளிப்படுறதை நாம் உணர முடியும். நமக்குள்ளிருந்து வெளிப்படுவதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய முகத்திலும் கடவுளுடைய பிரகாசம் இருப்பதை நாம் உணர முடியும். அப்படி தான் கடவுளை பார்க்க முடியும். தனிப்பட்ட முறையில் வீட்டுக்கு வர்றது, தங்கி இருக்கிற ரூமுக்கு வர்றது, இதெல்லாம் தவறான கருத்துக்கள், தவறான வார்த்தை. அவர் தனக்கென்று ஒரு உருவத்தை தேர்வு செய்யவே இல்லை. ஒரு உருவத்தை தேர்வு செய்யாமல் நீங்கள் எப்படி அடையாளம் கண்டு கொள்ள முடியும் சொல்லுங்க? அன்பானவர்களே, கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கடவுள் எனக்குள்ளே இருக்கிறார். தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். தேவ அன்பு நமக்குள்ளே இருக்கிற போது, நம்முடைய முகம் பிரகாசிப்பதை பார்க்கிற போது தேவன் அதன் வழியாக வெளிப்படுவார். நாம் தேவனை பார்க்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளிற்காக நன்றி. யோவான் எழுதினது போல தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. ஆனால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது அன்பு கூறுகிற போது அந்த நன்றியினாலும் அந்த அன்பினாலும் அந்த பாசத்தினாலும் வெளிப்படுகிற அந்த தேவ அன்பு முகத்தை பிரகாசிக்க செய்யும். அந்த பிரகாசம் தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாருங்கள். நாங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வீதும் ஒவ்வொருவருக்காக நன்மை செய்து அந்த வெளிப்படுகிற தேவனை நாங்கள் பார்க்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. தொடர்ந்து உமது கிருபை எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.